Super Star அப்படின்னா அவர் செய்கிற வேலைகளும் சூப்பராக தான் இருக்குது. ஸோ இன்றைய தினம் Super Star பண்ண ஒரு வேலை இன்றைக்கி அவ்வளவு சோஷியல் மீடியா ஃபுல்லாக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஸோ எங்கே திரும்பினாலும் Super Star Rajinikanth அந்த அந்த ஒரு அற்புதமான வேலையை பற்றி தான் எல்லோரும் ரொம்ப சிலாகிச்சு பெருமையாக ரீட்வீட் பண்ணுறாங்க, அப்ரிஷியேட் பண்ணுறாங்க, ஷேர் பண்ணுறாங்க. அது ஒரு வேறு ஒன்றுமே இல்லைங்க. அதாவது நம்ம சென்னையில் ஒரு குப்பையெல்லாம் க்ளீன் பண்ணுற ஒரு துப்புரவு பணியாளர் பத்மாங்கிற ஒரு பெண்மணி, அவங்க வந்து குப்பையில் கிடந்த ஒரு நாற்பத்தஞ்சு சவரன் நகையை மீட்டு போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சு அந்த நகையை உரியவங்கள்ட்ட போய் சேர்ந்தது. அந்த ஒரு இன்சிடெண்ட் வந்து கடந்த ஒரு வாரமாகவே அவங்க தான் லைம்லைட்டில் இருந்தாங்க. ஸோ உடனே அடுத்த நாள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமைச் செயலகத்துக்கு அந்த லேடியை வர சொல்லி அவங்களுக்கு அவங்களுடைய நேர்மையை பாராட்டி ஒரு பாராட்டு சான்றிதழோட ஒரு லட்சம் ரூபா ரொக்க பரிசும் கொடுத்து அவங்கள கௌரவிச்சார். ஸோ அதுக்கப்புறம் நிறையா அரசியல் கட்சி தலைவர்கள், சமூக அமைப்பை சேர்ந்தவங்க எல்லாரும் கூப்பிட்டு அந்த பெண்மணியை பாராட்டினாங்க. அவங்க அதை வந்து ஜஸ்ட் லைக் that நம்ம பண்ணோம், கூப்பிட்டாங்க, பாராட்டினாங்கன்ட்டு அவங்க அடுத்த நாளே வந்து திரும்பவும் ரோட்டில் கூட்டுற வேலையை அவங்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்கெல்லாம் ரோட்டில் இறங்கி வேலை செய்கிறதுனால தான் நம்ம இன்றைக்கி ரோட்டில் ரொம்ப அழகாக போயிட்டுருக்கோம். நம்ம இஷ்டத்துக்கு ஒரு குப்பையை ரோட்டில் போட்டுடுறோம். ஆனால் அந்த குப்பையை க்ளீன் பண்ணுறது எவ்வளோ ஒரு சகிப்புத்தன்மை வேணும். அவங்க உண்மையிலே அவங்க துப்புரவு பணியாளர்லாம் உண்மையே மதிக்கப்பட வேண்டியவங்க ஒருத்தவங்க தான். அதுவும் இன்றைக்கி வந்து தங்களுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக இன்றைக்கி சுத்தம் பண்ணுறவங்கெல்லாம் உண்மையிலே நம்ம மனசில் இருக்க குப்பைகள்லாம் முதல்ல சுத்தம் பண்ணிவிட்டு அவங்கள மதிக்க கற்றுக்கணும். அந்த மாதிரி ஒரு பெண்மணியான பத்மாவனுடைய ஒரு அறமான ஒரு பணி இன்றைக்கி அவங்கள வந்து பெரிய இடத்துல கொண்டு போய் வச்சுருக்கு. ஸோ இந்த அங்கீகாரம் எல்லாமே அவங்களுடைய நேர்மைக்கு கிடைத்த பரிசு. அவங்க நினச்சிருந்தா அந்த நாற்பத்தஞ்சு சவரனை கொண்டு போய் வச்சு அவங்க குடும்ப கஷ்டத்தெல்லாம் விட்டுட்டு இன்றைக்கி தங்க வைக்கிற விலைக்கு எல்லாத்தையும் விற்றுட்டு அவங்க பாட்டுக்கு உட்காந்துருக்கலாம் வேலையை விட்டுட்டு. ஆனால் அதை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிட்டு அவங்க அடுத்த நாள் வேலைக்கு வந்தாங்க பாரு, அதுதான் அவங்களோட நேர்மை. அந்த நேர்மையை தான் இன்றைக்கி வந்து இவ்வளோ பெரிய பாராட்டு. ஸோ இந்த விஷயத்தை கவனித்த ரஜினிகாந்த் அவர்கள் இன்றைய தினம் போயஸ் கார்டன் இல்லத்திற்கு அவங்கள கூப்பிட்டு சொல்லியிருக்கார். அவங்க கூப்பிட்டு வந்த உடனே அவங்கள கூப்பிட்டு கட்டி அணைச்சி அவங்க பண்ண ஒரு தங்கமான வேலைக்கு தங்கத்தால் தான் பரிசு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு தங்க சங்கிலியை கழுத்தில் மாட்டி அழகு பார்த்துருக்கார். அது மட்டுமல்ல, அவங்க குடும்பத்தில் இருக்க எல்லாரையும் கூப்பிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அவங்க வந்து ஒரு மூணு தலைமுறையாகவே ரஜினியினுடைய தீவிர பக்தர்கள், தீவிர ஃபேன். ஸோ தலைவருடைய தீவிரமான ஃபேன், அந்த பெண்மணியினுடைய கணவர், அப்புறம் அவங்களுடைய அப்பா, இப்படி எல்லாருமே ரஜினியுடைய ஃபேனு. அவங்க வீட்டில் வந்து ரஜினியுடைய தங்க மகன் சொல்லி ஒரு காலண்டரே இருந்திருக்கு. அந்த காலண்டரில் வந்து போன வருஷத்தோட அந்த காலண்டர் கேக் தீந்து போன உடனே அதை தூக்கி போடாமல் அதை அப்படியே வச்சுருக்காங்க.
அந்த அளவுக்கு வந்து ரஜினியை நேசிக்கிறாங்க, சுவாசிக்கிறாங்க. ஸோ இந்த விஷயம் அவர் தெரிஞ்சோன்னு ரெட்டிப்பு மகிழ்ச்சி ரஜினிக்கு. என்னுடைய ரசிகர்கள் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு நீங்கள் ஒரு பெரிய உதாரணம். ஸோ இது மற்றவங்களும் இதை பார்த்து கற்றுக்கணும்னு ரொம்ப பெருமையாக ரஜினி சொல்லி அவங்க குடும்பத்தோட பக்கத்தில் நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்து அவங்கள கட்டி அணைச்சி அவங்களுக்கு தேவையான ஆசைகளை கொடுத்து அன்பை பரிமாறி இருக்காரு Super Star ரஜினிகாந்த். இது மட்டுமல்ல, ஸோ இன்றைக்கி இது பண்ணார், பயங்கர ட்ரெண்டிங் ஆச்சு. ஒரு பத்து நாட்களுக்கு முன்பு ஒரு வேலை பண்ணார். மதுரையில் வந்து ஒரு இட்லி கடை நடத்துகிற ஒருத்தர், அவர் வந்து ஒரு ரஜினியோட ரசிகர். அஞ்சு ரூபாய்க்கு ஒரு இட்லின்னு வித்துட்டு இருக்காரு. ஸோ மலிவு விலையில் வேலைக்கு போகிறவங்க, ரோட்டில் வேலை செய்கிறவங்க, அன்னாடங்காட்சிங்க, கூலி வேலை பண்ணுறவங்க, அவங்களால ஹோட்டலில் போய் ரெண்டு இட்லி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கி சாப்பிட முடியாது. ஒரு இட்லி அஞ்சு ரூபா, நாலு இட்லி இருபது ரூபா. அவங்க டிஃபன் அன்னைக்கு காலம்புற வயிறார சாப்பிட்டு போயிடுறாங்க. அதை வந்து அழகாக வாய்க்கு ருசியாக ஒரு சட்னி ஒரு சாம்பார் அப்படி கொடுக்குறாரு மதுரையில். இது எப்படியோ சோசியல் மீடியா மூலயமா ரஜினியோட நாலேஜுக்கு போச்சு. பார்த்த உடனே அவரை வர சொல்லியிருக்காங்க. வர சொல்லி அவருக்கு ஒரு தங்கச்சங்கிலி அணிவிச்சு அவரை கட்டி அணைச்சு பாராட்டி அவருடைய சேவையை ரொம்ப பாராட்டியிருக்காரு. இருக்கிறதுலே பெரிய வேலை வந்து வயிறார சாப்பாடு போடுறது, அதை மலிவு விலையில் நீங்கள் பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயம் ரொம்ப பெரிய விஷயம், அதை தொடர்ந்து பண்ணுங்க, நீங்கள் என்னுடைய ரசிகராக இருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ரசிகரையும் மனம் குளிர பாராட்டி பெரிய அளவில் மகிழ்ச்சியை பரிமாறி இருக்காரு நம்ம Super Star. இந்த ரெண்டு விஷயம் Super Star ரஜினியுடைய ரசிகர்களை ரொம்பவே கவர்ந்திருக்கு. எல்லாரும் தலைவருடைய மனசை நினைச்சு இன்னைக்கு சிலாகிச்சு பேசிட்டு இருக்காங்க சோசியல் மீடியாவில். ஸோ நம்ம தலைவர்னா இப்படி தான் இருப்பார், அதுக்கு பெரிய உதாரணம் இது. ஸோ இதுக்கு முன்னாடியும் ரஜினி இதை நிறைய பண்ணியிருக்கார், அதுதான் பெரிய ஆச்சரியம். ஸோ எல்லாரும் சோசியல் மீடியாவில் வந்து ரஜினி எதுவுமே பண்ண மாட்டார், எத்தனை கோடி சம்பாதிச்சாலும் அவரே வச்சுக்குவார் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ட்ரோல் நடந்துகிட்டே இருக்கும். விஜயகாந்த் பாருங்க எவ்வளோ பண்ணி இன்னைக்கு வள்ளலா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி, விஜய் இவ்வளோ பேருக்கு பண்ணுறாருன்னு. ரஜினி எப்போதுமே தான் பண்ணுற விஷயத்த வெளியில் சொல்ல மாட்டார். அவர் பாட்டு கூப்பிடுவார், சைலண்ட்டாக பண்ணிடுவார். இது வந்து காலங்காலமாக நடந்துகிட்டு இருந்த ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து சமூக ஊடகங்கள் பெருசானதுனால அதை பெனிஃபிட்ஸ் அடையிறவங்க, இப்போது இன்னைக்கு இந்த பத்மா போய் வாங்கியிருக்காங்க, அவங்க எல்லாரும் ஃபோட்டோ எடுத்திருக்காங்க, அவங்க சோசியல் மீடியாவில் அதை போட்ட உடனே அதுதான் ட்ரெண்டிங் ஆயிருக்கு. இதுதான் முன்னாடி நடந்துட்டு இருந்தது. ரஜினி ஒரு ஃபோட்டோகிராஃபரை கூப்பிட்டு இதை எடுத்த உடனே தன்னோட பிஆர்ஓ மூலியமா இது எல்லாருக்கும் கொடுங்க, ரியாஸை பிஆர்ஓ கூப்பிட்டு இது எல்லா பத்திரிகையிலையும் எல்லா தொலைக்காட்சியிலையும் வரணும் இது செய்தியா அப்படின்னு ஒரு காலத்திலையும் ரஜினி சொன்னதே கிடையாது. ஸோ இன்றைய தினம் ரஜினியை மீட் பண்ணுறவங்க அவங்க ரஜினியோட சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிற அந்த புகைப்படங்களை தங்களுடைய சமூக வலைதள பக்கத்தில் பகிர்றாங்க. அந்த சமூக வலைதள பதிவு வைரல் ஆகுது, அது இன்னைக்கு ட்ரெண்டிங் ஆகுது, அதுதான் நடந்துட்டு இருக்கு. ஸோ இது ரஜினி எப்போதும் பண்ணுற விஷயம். இப்போ இது ரொம்ப வெளியில் தெரிகிற மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஸோ இதை தான் அன்னைக்கு பண்ணியிருக்காரு ரஜினி. ஸோ கூப்பிட்டு ரெண்டு பேரையும் பாராட்டினது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு விஷயத்தையும் பண்ணியிருக்காரு. இது தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு ரஜினி. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நேற்றைய தினம் பாஜகவை சேர்ந்த ஹெச் ராஜா அவர் வந்து ஒரு பக்கவாத நோய் பாதிப்பினால் அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றிருக்காரு. அவர் கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல குணமாயிட்டு இருக்காரு. இந்த தகவல் தெரிஞ்சுக்கிட்ட ரஜினி நேற்று நேரில் அப்பல்லோ மருத்துவமனைக்கு போய் ராஜாவை பார்த்து ஆறுதல் சொல்லி, நீங்கள் விரைவில் குணமடைந்து மீண்டும் பழையபடியே உங்களுடைய அரசியல் களத்தில் நீங்கள் இறங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு வாழ்த்து தெரிவிச்சுட்டு வந்திருக்காரு. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு போன வாரத்தில் வந்து அவருடைய சம்பந்தி, அதாவது சௌந்தர்யா ரஜினிகாந்த் கணவர் விஷாகன், விஷாகனுடைய அப்பா, அவர் படித்த காலேஜ் வந்து கோயம்புத்தூர் வேளாண் பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் மாணவர் சந்திப்பு நிகழ்ச்சி நடந்தது. அந்த மாணவர் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தார். அதில் தான் வந்து நம்மளுடைய பழைய டிஜிபி சைலேந்திர பாபு, இன்னும் நிறையா செலிபிரிட்டிஸ் எல்லாம் அந்த காலேஜில் படித்து வெளியில் வந்தவங்க தான். ஸோ எல்லாருக்கும் சேர்த்து ஒரு ஆடியோ கொடுத்துருந்தாரு வீடியோவாக. அந்த வீடியோ வந்து அந்த காலேஜில் ஸ்க்ரீன் பண்ணுறப்ப எல்லாருக்கும் அவ்வளோ பெரிய சந்தோஷம். ஸோ Super Star ரஜினிகாந்தே வந்து வாழ்த்து சொல்லியிருக்காரு அப்படின்னு. இந்த மாதிரி எதெல்லாம் அவருடைய நாலேஜுக்கு வருதோ அது எல்லாத்தையும் இமீடியட்டாக ரியாக்ட் பண்ணக்கூடியவர் தான் Super Star ரஜினிகாந்த். அதுதான் அந்த தலைமை பண்புக்கு அழகு அப்படிங்கிறது. அதை ரொம்ப சரியாக பண்ணிட்டு இருக்காரு. இன்றைய தினம் வந்து தலைவர் வந்து ஜெயிலர் டூ படத்தினுடைய ஒட்டுமொத்த படப்பிடிப்பை முடிச்சுட்டு இப்போ எடிட்டிங் டேபிளில் இருக்குது. ஸோ எடிட் ஆகி இந்த வாரம் எண்டில் வந்து படத்தோட டப்பிங் பணிகள் ஆரம்பிச்சிடும். ஸோ டப்பிங் வந்துருச்சுனாலே தலைவர் வந்து ஃபுல் எனர்ஜியோட டப்பிங் பேச போகிறாரு. ஜெயிலர் டூ படத்தினுடைய டப்பிங் பணிகளை முடித்த உடனே ஒரு சின்ன ரெஸ்ட்டு, அந்த ரெஸ்ட்டுக்கு அப்புறம் இமீடியட்டாக வந்து தலைவர் one seventy three Sibi Chakravarthy direct பண்ணுற அந்த படத்தினுடைய ஷூட்டிங் ஆரம்பிக்க போது அந்த ஷூட்டிங்கில் மார்ச் மாதத்துலேருந்து நடிக்க ஆரம்பிக்க போகிறாரு. ஸோ அதை தொடர்ந்து வந்து கமல் ரஜினி சேர்ந்து நடிக்கப்பட போகிற படத்தினுடைய அந்த வேலைகள்லாம் ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கில் இருக்குது. அதை ஆரம்பித்த உடனே இந்த படத்தை முடித்த உடனே அந்த படத்துக்கு ஷூட்டிங் போவார். இல்லை பேரலாக ரெண்டுமே நடிக்கிறதுக்கும் ஒரு பிளான் இருக்குது. ஸோ இதற்கிடையே வந்து தனது மகள் சௌந்தர்யா ரஜினிகாந்த் தயாரிச்சிருக்கக்கூடிய வித் லவ் படம், இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி இயக்குனர் அபிஷன் ஜீவித் நடிச்சிருக்க ஹீரோவாக நடிச்சிருக்க படம், ஹீரோயினா வந்து அனஸ்வரா ராஜன் நடிச்சிருக்காங்க. அந்த படம் வேலண்டைன்ஸ் டே செலிப்ரேஷனாக இந்த வாரம் பிப்ரவரி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. ஸோ அந்த படத்தினுடைய ப்ரொமோஷன்ஸ்லாம் ரொம்ப ஆரம்பித்து செம்ம ட்ரெண்டிங்கில் இருக்க அந்த படம் பார்த்த எல்லா டேரக்டர்ஸும் இது வந்து பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் அப்படின்னு இருக்காங்க. சௌந்தர்யாவுக்கு ஒரு கம்பேக் படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மகள் ஜெயிக்கிறத பார்க்குற சூப்பர் ஸ்டாருக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் மகிழ்ச்சி. அந்த படத்தை வந்து அநேகமாக நாளைக்கு நாளைக்கு பார்க்க போகிறார் ரஜினி. பார்த்துட்டு அதுக்கு ஒரு வாய்ஸ் கொடுக்க போகிறாரு. ஸோ இந்த மாதிரி பொதுவான விஷயங்களில் அதிகமாக இன்வால்மெண்ட் ஆயிக்கிறார் ரஜினி. நிச்சயமாக அவர் ஷூட்டிங் இல்லை வீட்டில் இருந்தாருன்னா இது எல்லாத்தையும் கண்டிப்பாக பண்ணுவார். ஷூட்டிங்கில் இருந்தால் மட்டும்தான் அவர் பண்ண முடியாது. இப்போ ரீசெண்டாக ஒரு ஓவிய கண்காட்சிக்கு போயிருந்தார். அங்கே இடத்துல கூட அந்த பெயிண்டிங்கெல்லாம் பார்த்துட்டு அந்த ஓவியங்கள்லாம் பார்த்து அவர் அந்த ஓவியரை பாராட்டி ரொம்ப நேரம் அது விஷயமெல்லாம் அதை எப்படி பண்ணுவீங்க, எவ்வளோ நாளாகும் ஒரு பெயிண்டிங் பண்ணி முடிக்க, எல்லாத்தையும் ரொம்ப ஆர்வமாக கேட்டுக்கிட்டாரு. அது மாதிரி ஒவ்வொரு விஷயமே ரொம்ப ஆர்வத்தோடு கேட்டுக்கிறத நம்ம தலைவர் Super Star. So அதனால தான் அவர் தொடர்ந்து ஐம்பது ஆண்டு காலமாக தமிழ் சினிமாவில் மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்திய திரையுலகத்திற்கே சூப்பர் ஸ்டாராக இருக்கார். அதனால தான் இன்றைக்கும் ஹீரோவா ஒரு ஜெயிக்கிற குதிரையா ஒரு எண்ணூறு கோடி வசூல் பண்ணுற வசூல் சக்கரவர்த்தியா தமிழ் சினிமாவில் இருக்கார், இந்திய சினிமாவில் இருக்கார், உலகமே உத்து பார்க்குற இடத்துல இருக்கார். ஸோ இந்த ஜெயிலர் டூ படமும் அவருக்கு மிகப்பெரிய ஹிட் ஆகும். அந்த படத்தை அநேகமாக அக்டோபர் மாதம் ரிலீஸ் பண்ண ஒரு பிளான் நடந்துட்டு இருக்கு. அது வந்து நிச்சயமாக ஆயிரம் கோடி அப்படிங்கிற ஒரு இமாலய சாதனையை Super Star ரஜினிகாந்த் தான் நிகழ்த்தி காட்டுவார். அதை ரொம்பவே நம்புகிறாங்க ரஜினி ரசிகர்கள். அது நடக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. அதற்கான எல்லா விஷயத்தையும் நெல்சன் பண்ணியிருக்கார் படத்தில். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைய தினமும் Super Star ரஜினிகாந்த் அவர்கள் தான் ட்ரெண்டிங்கில் இருக்கார். ஸோ என்றைக்குமே ரஜினினா அது ஹேஷ்டேக் போட்டோம்னாலே அது ட்ரெண்டிங் ஆகிடும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.